Hi friends, T N P S C Group ஃபோருக்கு ஜிகேல இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி அயோத்திதாசருங்கிற டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், அயோத்திதாசர் எங்கு பிறந்தார்? சென்னை. அயோத்திதாசர் எந்தெந்த மொழிகளில் புலமை பெற்றிருந்தார்? தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி. அத்வைதானந்தா சபா என்னும் அமைப்பை நிறுவியவர் யார்? அயோத்திதாசர். திராவிடர் கழகம் என்னும் அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அயோத்திதாசரும் டேஸ் என்பவரும் திராவிடர் கழகம் என்னும் அமைப்பை நிறுவினர். ஜான் ரத்தினம். திராவிட பாண்டியன் என்னும் இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. திராவிட பாண்டியன் என்னும் இதழை தொடங்கியவர் யார்? அயோத்திதாசர். திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை தொடங்கியவர் யார்? அயோத்திதாசர். திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? நீலகிரி. பிரம்மஞான சபையை நிறுவியவர் யார்? Colonel H S Olcott. Ayothidasar டேஸில் இலங்கை சென்று அங்கு பௌத்தத்தை தழுவினார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு. சாக்கிய பௌத்த சங்கம் எங்கு நிறுவப்பட்டது? Option A Chennai. சாக்கிய பௌத்த சங்கம் யாரால் நிறுவப்பட்டது? அயோத்திதாசர். ஒரு பைசா தமிழன் என்பது டேஸ் பத்திரிகை. வாராந்திர பத்திரிகை. ஒரு பைசா தமிழன் என்ற பத்திரிகை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. ஒரு பைசா தமிழன் என்ற பத்திரிகையை தொடங்கியவர் யார்? அயோத்திதாசர். அயோத்திதாசர் இறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக பண்டிதர் அயோத்திதாசர் டேஸ் என்ற அமைப்பை நிறுவினார். அத்வைதானந்தா சபா.
அலெஜ்டு என்ற ஆங்கில சொல்லின் தமிழாக்கம் என்ன? ஆப்ஷன் ஏ சொல்லப்படும். எக்ஸ்டாட்டிக் என்ற கலைச்சொல்லின் தமிழாக்கம் என்ன? பரவசமான. வால்யூமினஸ் என்ற கலைச்சொல்லின் தமிழாக்கம் என்ன? அதிக பரிமாணமுள்ள. ஒரு பைசா தமிழன் என்ற பத்திரிகை இயங்கி வந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு வரை. டிராக்ட் என்ற கலைச்சொல்லின் தமிழாக்கம் சிறிய.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC Group four இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ வந்து இது வரைக்கும் எதுவும் சுத்தமாக எதுவுமே இப்போ தொடவே இல்லைன்றவங்களுக்காக தமிழ், Science, Social இந்த மூணுத்தையும் கவர் பண்ணுற மாதிரி முக்கியமான ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் எல்லாம் எடுத்து pdf பண்ணியிருக்கோம். அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் இரநூறு மட்டும்தான். இது தேவைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு நம்பர் கொடுத்துருங்க பாருங்கள், அதுக்கு Whatsapp பண்ணுங்கள். Whatsapp பண்ணு அப்படின்னா உங்களோட டீ டீட்டெயில்ஸ் சொல்லுவேன். டீட்டெயில்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு ஓகேனா நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம், ஓகேங்களா? தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பாருங்கள். Thank you friends.